Goat திரைப்படத்தோட ஸ்பார்க் பாடல் எவ்வளவு மோசமான விமர்சனம் பெற இவங்க தான் காரணம். இசையமைப்பாளர் தன்னோட மிஸ்டேக்கை வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கோட் திரைப்படத்தோட இந்த ஸ்பார்க் பாடலால் வந்து கோட் திரைப்படம் மிகப்பெரிய வசூல் வேட்டை அடைய வாய்ப்புகள் இருக்குது. ஆயிரம் கோடி வசூல், ஆயிரம் கோடி வசூல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. கண்டிப்பாக வந்து கோட் திரைப்படம் இந்த ஒரு வசூலை வந்து அச்சீவ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். தளபதி விஜய் நடிப்பில் வெளியாக காத்திருக்கும் திரைப்படம் தான் கோட். செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைக்கிறார். இந்த திரைப்படத்தோட மூன்று பாடல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் மட்டும்தான் பெற்றது. முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன ரெண்டு பாடல் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஓரளவு நல்ல ரீச் வந்து இருந்தாலுமே வந்து அடுக்கு அடுத்து வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆன கோட் திரைப்படத்தோட ஸ்பார்க் மூன்றாவது பாடல் வந்து மிக மிக மோசமான விமர்சனம் வந்து வாங்கியிருக்கு. என்ன மியூசிக்கு, என்ன லைன்ஸு, முக்கியமாக என்ன கெட்டப்பு, தளபதியை பார்க்கவே நல்லா இல்லை, அப்படி இப்படின்னு மோசமான விமர்சனம் வந்து வாங்கியிருக்கு. ஃபஸ்ட்டாக வந்து இந்த ஒரு பாடல் வந்து இந்த அளவுக்கு மோசமாக வந்ததற்கான காரணத்தை பற்றி வந்து அஃபிஷியலாக வந்து படத்தோட சாங்கோட லிரிக்ஸ் ரைட்டரே வந்து சொல்லியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதான் வந்து இந்த பாடலை எழுதியது யாருன்னா கங்கை அமரன் அவர்கள் தான். ஸோ கங்கை அமரன் தான் நம்ம பிரேம்ஜியோட அவங்க அப்பா தான் கங்கை அமரன். ஸோ அவங்க தான் இந்த பாட்டை வந்து எழுதியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா வந்து மியூசிக் போட்டு அவங்க வந்து பாடியிருக்காங்க. ஸோ இந்த பாடலை எழுதின சுச்சுவேஷனை பற்றி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பாடல் வந்து நான் பல நாட்களுக்கு, அதாவது படம் பல மாதங்களுக்கு ஷூட்டிங் ஆரம்பிப்பதற்கு முன்பே வந்து இந்த பாடலை வந்து நான் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலை வந்து நான் எழுதலாம், அதை வந்து அர்ஜென்ட்டாக கேட்டாங்க. ஸோ இந்த பாடல் நான் எழுதலாம் அப்படின்னு உட்காரும்போது வந்து எனக்கு வந்து உடம்பு வலி அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நான் வந்து மருத்துவமனையில் வந்து அட்மிட் ஆகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ப்ராப்ளம் உடம்புல அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு. ஸோ தக்கு தக்குன்னு தான் யுவன் சங்கர் ராஜா டியூன் போட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க. உடனே வந்து இந்த ஒரு பாட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணோம். ஸோ இந்த பாட்டு வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போயுது போகுது அப்படி இப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஓவர் ப்ரெஷர் வந்து கொடுத்தாங்க. அந்த சமயத்தில் வந்து நான் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த சாங்கை வந்து எழுதி முடித்தேன். அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி வந்து வாசிச்சும் காமிச்சேன். ஸோ அது வந்து யுவன் சங்கர் ராஜாவுக்கு பிடித்து போய்விட்டது. அதனால தான் இந்த ஒரு சாங் வந்து இவ்வளோ பெரிய ரீச் இப்படி எல்லாரும் மக்கள் மத்தியில் வந்து பாராட்டி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி கங்கை அமரன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ரசிகர்களை வந்து ஓ இதுதான் காரணமாக பார்த்து இவ்வளோ மோசமாக போனதுக்கு, ஒரு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு படம், அதுவும் தாண்டி தளபதி படம், அதுக்கு வந்து பார்த்து பத்து நிமிஷத்தில் எழுதுவீங்களா, உட்காந்து ஒரு அஞ்சு நாள் ஒரு வாரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா ஒரு முக்கியமான பாட்டுக்கு, அப்படி இப்படின்னு பயங்கரமாக விமர்சனங்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து இந்த பாட்டாலே வந்து கோட் திரைப்படம் ஆயிரம் கோடி கலெக்ஷன் டச் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தமிழ் சினிமாவில் ஏதாவது ஒரு படம் வந்து ஆயிரம் கோடி கோடி கலெக்ஷன் பண்ணிடணும். சமீபத்தில் ரிலீஸ் ஆன Leo, Jailer, Ponniyin Selvan one two இந்த நாலு திரைப்படங்களில் வந்து ஏதாவது ஒரு திரைப்படம் தான் அந்த ஆயிரம் கோடி வசூலை வந்து டச் பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க.
ஆனால் வந்து ஜெயிலர் திரைப்படம் வந்து தமிழகத்தில் மட்டும்தான் வந்து பெருசாக வந்து ஹிட் அடிச்சது. சவுத் இந்தியாவில் மட்டும்தான் வந்து பெருசாக ஹிட் அடிச்சது. Leo, Ponniyin Selvan one two எல்லாமே இந்த சவுத் இந்தியாவில் மட்டும்தான் வந்து பெரிய அளவில் வந்து ஹிட் வந்து இருந்தது. நார்த் இந்தியாவில் வந்து லியோ திரைப்படத்துக்கு சரியான ப்ரொமோஷன் வந்து கிடைக்கல. வெறும் வந்து தளபதி அவர்களோட ஃபேஸுக்காக மட்டும்தான் வந்து லியோ திரைப்படத்தை பார்க்க வந்து வந்தாங்க. இது வந்து லியோ திரைப்படத்துக்கு பெரும் மைனஸாக வந்து அமைந்தது. ஒருவேளை வந்து லியோ திரைப்படம் வந்து நார்த் இந்தியாவில் பெரும் ப்ரொமோஷன் வந்து இருந்திருந்தால் கண்டிப்பாக ஆயிரம் கோடி வசூல் வந்து லியோ திரைப்படம் அடித்திருக்க வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த ஒரு தவறை வந்து இப்போ வந்து கோட் திரைப்படம் செய்ய மாட்டாங்க. கோட் திரைப்படத்துக்கு ஃப்ரீயாகவே வந்து இப்போ நார்த் இந்தியாவில் வந்து பெரும் ப்ரொமோஷன் வந்து கிடைத்திருக்கு. ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு வந்து இப்போ எழுந்திருக்கு. அதாவது ஒரு திரைப்படம் ஹிந்தியில் ரீச் ஆனால் அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்துவிடும். ஆயிரம் கோடி வசூல் வந்து அசால்ட்டாக டச் பண்ணிவிடும். ஸோ அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது ஸ்பார்க் பாடல். ஸோ ஸ்பார்க் பாடல் தமிழ் ரசிகர்கள் பயங்கரமாக வந்து விமர்சனம் செய்து கொண்டு வந்தாலும் இதை வந்து தமிழ் ரசிகர்கள் மட்டும்தான் விமர்சனம் செய்வாங்க. நாங்கள் வந்து இந்த சாங் வந்து சூப்பராக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி இந்தி ரசிகர்கள் இந்த ஒரு சாங்கை வந்து கொண்டாடி இருக்காங்க. ஹிந்தியில் வந்து இந்த ஒரு பாடல் வந்து வேற ஒருத்தர் தான் பாடியிருக்காங்க. ஸோ ஹிந்தி வெர்ஷனே வந்து தமிழ் ரசிகர்கள் கேட்கும்போது அவ்வளோ வைப் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழை விட ஹிந்தி வெர்ஷன் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி இணையதளத்தில் ஹிந்தி வெர்ஷனை வந்து செமையாக வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹிந்தியில் வந்து இந்த சாங் வந்து ஒன் மில்லியன் வியூஸ் மேலே வந்து அடித்திருக்கிறது. அதை தாண்டி வந்து தெலுங்குல வந்து டூ மில்லியன் வியூஸ் வந்து தாண்டி போய் கொண்டு இருக்கு. ஹிந்தியில் வந்து இந்த ஒரு சாங் வந்து இப்போ வந்து பாப்புலராக கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். ஸோ வேர்ல்டு அளவில் கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகமாக கேட்கப்பட்ட சாங் லிஸ்ட்டில் வந்து நம்பர் ஒன் இடத்துலையும் வந்து ஸ்பார்க் பாடல் வந்து இருக்கிறது. ஸோ ஸ்பார்க் பாடல் என்னதான் நெகட்டிவான விமர்சனங்கள், பாடல் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு சொன்னாலுமே வந்து ஹிந்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து கோ திரைப்படத்துக்கு இந்த பாடல் மூலமாக உருவாகி இருக்குது. முக்கியமாக வந்து தளபதியை வச்சு வந்து ஃபேஸை வச்சு ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயமும் வந்து இந்தியில் வந்து செமையாக வந்து ட்ரோல் ஆகி கொண்டு இருக்கு. இது வந்து ட்ரோலாக இருந்தாலுமே ஒரு வகையான ப்ரொமோஷனாக தான் பார்க்கப்படுகிறது. அதாவது தி கோட் படத்தில் வந்து டிஏஜி டெக்னிக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்திய ஆடியன்ஸ்க்கு வந்து நம்ம வந்து தெரியப்படுத்தியிருக்கோம். ஸோ இதனால் வந்து கோட் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷன் வந்து இந்தியில் வந்து போய்கொண்டு இருக்கு. இதனால் ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இன்னும் பயங்கரமாக ப்ரொமோஷனாக போனால் கோட் திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் வந்து ஓரளவு நல்ல விமர்சனம் வந்தாலே வந்து அடித்துவிடும். ஸோ யாரெல்லாம் கோட் திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுங்க, அந்த ஆயிரம் கோடிய வசூல் வந்து கோட் திரைப்படம் எப்படி அடிக்கும் அப்படிங்கிற கோட் திரைப்படத்தோட ஸ்பார்க் பாடல் எவ்வளவு மோசமான விமர்சனம் பெற இவங்க தான் காரணம். இசையமைப்பாளர் தன்னோட மிஸ்டேக்கை வந்து ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கோட் திரைப்படத்தோட இந்த ஸ்பார்க் பாடலால் வந்து கோட் திரைப்படம் மிகப்பெரிய வசூல் வேட்டை அடைய வாய்ப்புகள் இருக்குது. ஆயிரம் கோடி வசூல் ஆயிரம் கோடி வசூல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. கண்டிப்பாக வந்து கோட் திரைப்படம் இந்த ஒரு வசூலை வந்து அச்சீவ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். தளபதி விஜய் நடிப்பில் வெளியாக காத்திருக்கும் திரைப்படம் தான் கோட். செப்டம்பர் ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகிறது. இந்த திரைப்படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைக்கிறார். இந்த திரைப்படத்தோட மூன்று பாடல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்கள் மட்டும்தான் பெற்றது. முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆன ரெண்டு பாடல் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஓரளவு நல்ல ரீச் வந்து இருந்தாலுமே வந்து அடுக்கு அடுத்து வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆன கோட் திரைப்படத்தோட ஸ்பார்க் மூன்றாவது பாடல் வந்து மிக மிக மோசமான விமர்சனம் வந்து வாங்கியிருக்கு.
என்ன மியூசிக்கு, என்ன லைன்ஸு, முக்கியமாக என்ன கெட்டப்பு, தளபதியை பார்க்கவே நல்லா இல்லை, அப்படி இப்படின்னு மோசமான விமர்சனம் வந்து வாங்கியிருக்கு. ஃபஸ்ட்டாக வந்து இந்த ஒரு பாடல் வந்து இந்த அளவுக்கு மோசமாக வந்ததற்கான காரணத்தை பற்றி வந்து அஃபிஷியலாக வந்து படத்தோட சாங்கோட லிரிக்ஸ் ரைட்டரே வந்து சொல்லியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா பற்றியும் சொல்லியிருக்காங்க. அதான் வந்து இந்த பாடலை எழுதியது யாருன்னா கங்கை அமரன் அவர்கள் தான். ஸோ கங்கை அமரன் தான் நம்ம பிரேம்ஜியோட அவங்க அப்பா தான் கங்கை அமரன். ஸோ அவங்க தான் இந்த பாட்டை வந்து எழுதியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா வந்து மியூசிக் போட்டு அவங்க வந்து பாடியிருக்காங்க. ஸோ இந்த பாடலை எழுதின சுச்சுவேஷனை பற்றி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பாடல் வந்து நான் பல நாட்களுக்கு, அதாவது படம் பல மாதங்களுக்கு ஷூட்டிங் ஆரம்பிப்பதற்கு முன்பே வந்து இந்த பாடலை வந்து நான் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலை வந்து நான் எழுதலாம், அதை வந்து அர்ஜென்ட்டாக கேட்டாங்க. ஸோ இந்த பாடல் நான் எழுதலாம் அப்படின்னு உட்காரும்போது வந்து எனக்கு வந்து உடம்பு வலி அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து நான் வந்து மருத்துவமனையில் வந்து அட்மிட் ஆகிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ப்ராப்ளம் உடம்புல அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு. ஸோ டக்கு டக்குன்னு தான் யுவன் சங்கர் ராஜா டியூன் போட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க. உடனே வந்து இந்த ஒரு பாட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணும். ஸோ இந்த பாட்டு வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆக போயுது போகுது அப்படி இப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஓவர் ப்ரெஷர் வந்து கொடுத்தாங்க. அந்த சமயத்தில் வந்து நான் கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த சாங்கை வந்து எழுதி முடித்தேன். அந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி வந்து வாசிச்சும் காமிச்சேன். ஸோ அது வந்து யுவன் சங்கர் ராஜாவுக்கு பிடித்து போய்விட்டது. அதனால தான் இந்த ஒரு சாங் வந்து இவ்வளோ பெரிய ரீச், இப்படி எல்லாரும் மக்கள் மத்தியில் வந்து பாராட்டி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி கங்கை அமரன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ரசிகர்களை வந்து ஓ இதுதான் காரணமாக பார்த்து இவ்வளோ மோசமாக போனதுக்கு, ஒரு இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு படம், அதுவும் தாண்டி தளபதி படம், அதுக்கு வந்து பார்த்து பத்து நிமிஷத்தில் எழுதுவீங்களா, உட்காந்து ஒரு அஞ்சு நாள் ஒரு வாரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா ஒரு முக்கியமான பாட்டுக்கு, அப்படி இப்படின்னு பயங்கரமாக விமர்சனங்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து இந்த பாட்டாலே வந்து கோட் திரைப்படம் ஆயிரம் கோடி கலெக்ஷன் டச் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தமிழ் சினிமாவில் ஏதாவது ஒரு படம் வந்து ஆயிரம் கோடி கோடி கலெக்ஷன் பண்ணிடணும். சமீபத்தில் ரிலீஸ் ஆன Leo, Jailer, Ponniyin Selvan one two இந்த நாலு திரைப்படங்களில் வந்து ஏதாவது ஒரு திரைப்படம் வந்து அந்த ஆயிரம் கோடி வசூலை வந்து டச் பண்ணிடும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தாங்க. ஆனால் வந்து ஜெயிலர் திரைப்படம் வந்து தமிழகத்தில் மட்டும்தான் வந்து பெருசாக வந்து ஹிட் அடிச்சது. சவுத் இந்தியாவில் மட்டும்தான் வந்து பெருசாக ஹிட் அடிச்சது. Leo, Ponniyin Selvan one two எல்லாமே இந்த சவுத் இந்தியாவில் மட்டும்தான் வந்து பெரிய அளவில் வந்து ஹிட் வந்து இருந்தது. நார்த் இந்தியாவில் வந்து லியோ திரைப்படத்துக்கு சரியான ப்ரொமோஷன் வந்து கிடைக்கல. வெறும் வந்து தளபதி அவர்களோட ஃபேஸுக்காக மட்டும்தான் வந்து லியோ திரைப்படத்தை பார்க்க வந்து வந்தாங்க. இது வந்து லியோ திரைப்படத்துக்கு பெரும் மைனஸாக வந்து அமைந்தது. ஒருவேளை வந்து லியோ திரைப்படம் வந்து நார்த் இந்தியாவில் பெரும் ப்ரொமோஷன் வந்து இருந்திருந்தால் கண்டிப்பாக ஆயிரம் கோடி வசூல் வந்து லியோ திரைப்படம் அடித்திருக்க வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாக இருக்கிறது. ஸோ இந்த ஒரு தவறை வந்து இப்போ வந்து கோட் திரைப்படம் செய்ய மாட்டாங்க. கோட் திரைப்படத்துக்கு ஃப்ரீயாகவே வந்து இப்போ நார்த் இந்தியாவில் வந்து பெரும் ப்ரொமோஷன் வந்து கிடைத்திருக்கு. ஹிந்தியில் வந்து இந்த திரைப்படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு இப்போ எழுந்திருக்கு. அதாவது ஒரு திரைப்படம் ஹிந்தியில் ரீச் ஆனால் அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்துவிடும். ஆயிரம் கோடி வசூல் வந்து அசால்ட்டாக டச் பண்ணிவிடும். ஸோ அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதாவது ஸ்பார்க் பாடல். ஸோ ஸ்பார்க் பாடல் தமிழ் ரசிகர்கள் பயங்கரமாக வந்து விமர்சனம் செய்து கொண்டு வந்தாலும் இதை வந்து தமிழ் ரசிகர்கள் மட்டும்தான் விமர்சனம் செய்வாங்க. நாங்கள் வந்து இந்த சாங் வந்து சூப்பராக கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி இந்தி ரசிகர்கள் இந்த ஒரு சாங்கை வந்து கொண்டாடி இருக்காங்க. ஹிந்தியில் வந்து இந்த ஒரு பாடல் வந்து வேற ஒருத்தர் தான் பாடியிருக்காங்க. ஸோ ஹிந்தி வெர்ஷனே வந்து தமிழ் ரசிகர்கள் கேட்கும்போது அவ்வளோ வைப் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழை விட ஹிந்தி வெர்ஷன் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி இணையதளத்தில் ஹிந்தி வெர்ஷனை வந்து செமையாக வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹிந்தியில் வந்து இந்த சாங் வந்து ஒன் மில்லியன் வியூஸ் மேலே வந்து அடித்திருக்கிறது. அதை தாண்டி வந்து தெலுங்குல வந்து டூ மில்லியன் வியூஸ் வந்து தாண்டி போய் கொண்டு இருக்கு. ஹிந்தியில் வந்து இந்த சாங் வந்து இப்போ வந்து பாப்புலராக கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். ஸோ வேர்ல்டு அளவில் கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகமாக கேட்கப்பட்ட சாங் லிஸ்ட்டில் வந்து நம்பர் ஒன் இடத்துலையும் வந்து ஸ்பார்க் பாடல் வந்து இருக்கிறது. ஸோ ஸ்பார்க் பாடல் என்னதான் நெகட்டிவான விமர்சனங்கள், பாடல் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு சொன்னாலுமே வந்து ஹிந்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து கோத் திரைப்படத்துக்கு இந்த பாடல் மூலமாக உருவாகி இருக்குது. முக்கியமாக வந்து தளபதியை வச்சு வந்து ஃபேஸை வச்சு ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயமும் வந்து இந்தியில் வந்து செமையாக வந்து ட்ரோல் ஆகி கொண்டு இருக்கு. இது வந்து ட்ரோலாக இருந்தாலுமே ஒரு வகையான ப்ரொமோஷனாக தான் பார்க்கப்படுகிறது. அதாவது தி கோட் படத்தில் வந்து டிஏஜி டெக்னிக் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்திய ஆடியன்ஸ்க்கு வந்து நம்ம வந்து தெரியப்படுத்தியிருக்கோம். ஸோ இதனால் வந்து கோட் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷன் வந்து இந்தியில் வந்து போய்கொண்டு இருக்கு. இதனால் ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து இன்னும் பயங்கரமாக ப்ரொமோஷனாக போனால் கோட் திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் வந்து ஓரளவு நல்ல விமர்சனம் வந்தாலே வந்து அடித்துவிடும். ஸோ யாரெல்லாம் கோட் திரைப்படத்துக்கு வெயிட் பண்ணுங்க, அந்த ஆயிரம் கோடிய வசூல் வந்து கோட் திரைப்படம் எப்படி அடிக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்தை.